ஏன்னா உடையத்துக்கு சான்ஸ் இல்லை, நம்மளுக்கு டேமேஜ் வராது. இன்கேஸ் ரேர் வந்துச்சுன்னா அதுக்கு நான் வந்து அவங்களுக்கு வந்து அந்த கிளைம் ப்ரொவைட் பண்ண.
தொழில் வளர்ச்சி பப்ளிகேஷன்ஸ் அப்துல் ரஹீம் பேசுகிறேங்க. திரு கபீர் அகமதை பேட்டி எடுக்க வந்திருக்கோம். இவங்க யாருன்னா, கபீர் அகமது யாருன்னா சவுத் இந்தியன் கார்கோ, அதில் திரு ஓனர் இருபது வருஷமாக ஒரு செயல்பட்டு கொண்டு கார்கோ சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பிரம்மாண்டமாக மீனம்பாக்கம் சொன்னால் ஏர்போர்ட்டில் பிரம்மாண்டம் மாதிரி சென்னையில் பிரம்மாண்டமாக மீனம்பாக்கத்தில் ஒரு கார்கோ சர்வீஸை வெற்றி நடை போட்டிருக்கிறார். அவரை தான் நீங்கள் சந்திக்க போகிறோம், பார்க்கலாமா? ஹாய் சார், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன்.
ஏன்னா எப்படி இருக்கேன்னு கேட்க தான் முதல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
ஓகே,
ஏன்னா நம்மளோட பண்பாடாயிடுச்சே, எப்படி இருக்கிறீங்கன்னு. ஓகே சார், இன்றைக்கி வந்து உங்களை பேட்டி எடுக்க வந்திருக்கேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எனக்கு சந்தோஷம்.
அதை போய் நீங்கள் இந்த துறையில் ஜீரோலேருந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டாராக எப்படி வந்தீங்க? இவ்வளோ ஒரு டைம்லேயும் எங்களுக்காக இந்த பேட்டி கொடுத்துருக்கிறீங்க. அதுக்காக இதை பற்றி இன்னும் ஒரு இன்ஃபர்மேஷன் நிறைய உங்கள்கிட்ட கேட்கணும். எப்படி உங்களோட இது ஆரம்பித்த க கட்டத்துலேருந்து வந்தீங்க, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
நான் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் கம்பெனி ஆரம்பித்தேன். ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணேன். அப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணும்போது என்கிட்ட கிளைண்ட் இல்லை, ஒரு கிளைண்ட்டு கூட இல்லை. அப்போ நான் என்ன பண்ணேன் வந்து கிளைண்ட்டும் இல்லை, என்கிட்ட மணி மார்க்கெட்டும் இல்லை, எதுவும் இல்லை. அப்போ நான் வந்து கம்பெனி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு ஒரு சின்ன முதல் போட்டு ஒரு ஒரு ரெண்டு டேபிள் ஒரு சேர் போட்டு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து எனக்கு ஃபோனு வந்து முக்கியம் எனக்கு கம்யூனிகேஷனுக்கு. அப்போது ஃபோனு இல்லை. ஃபோ ஃபோனுக்கு வந்து ஒரு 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 ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஷிப்மெண்ட் வந்தது ஒலிம்பிக்லேருந்து கார்ட்ஸு. அந்த கார்டு வந்து ஆஸ்திரேலியாவுக்கு ஏற்றுனேன். அந்த பேமெண்ட்டில் ஒரு ஃபோன் வாங்கினேன். வாங்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணேன். ஒவ்வொரு கிளைண்ட்டாக பிடிச்சேன். நான் நான் வந்து எந்த எந்த மெயின் பிஸ்னஸ் வந்து international air cargo service, international sea cargo, international courier service.
International courier service. எனக்கு என்னென்னா கிளைண்ட்டு இந்த ஷிப் ஃபஸ்ட்டு ஷிப்மெண்ட்டு சக்ஸஸாக போய் நல்லபடியாக சேர்ந்துச்சு. அடுத்த ஆர்டர் ஒன்று கொடுத்தாங்க அவங்களே. அந்த அந்த ஷிப்மெண்ட் பண்ணினேன். பண்ணிவிட்டு நான் ஆஃபீஸ்க்கு என்னென்ன தேவையானது எல்லாமே பூர்த்தி செஞ்சேன். ஒரு நல்லா நல்லபடியாக இது பண்ணேன். அதுக்கப்புறமா ஒவ்வொரு கிளைண்ட்டாக வந்தாங்க. கிட்ட கிட்ட என்கிட்ட கிளைண்ட்டு இல்லை, கிட்டத்தட்ட எனக்கு ஒரு பத்து கிளைண்ட்டு வந்து வந்துட்டாங்க, அமைஞ்சிட்டாங்க. இப்போ என்னன்னா நான் வந்து இன்டர்நேஷ்னல் கொரியர் சர்வீஸில் டேரெக்டாக நேரடியாக போய் அவங்க வீட்டில் போயிட்டு கார்கோ அவங்களுடைய கார்கோ பார்த்துட்டு என்னென்ன ஐட்டம் போகணும், என்னென்ன ஐட்டம் போகக்கூடாது பேக்கிங் பண்ணுவேன். பேக் பேக் பண்ணி அந்த சில ஐட்டங்கள் வந்து போகாது. நெய் ஐட்டம், நெய், அம்மா மெடிசன்னு, மெடிசன் வந்து தனிப்பட்ட முறையில் போகும். அதுக்கு வந்து அந்த prescription, doctor prescription bill, purchase bill வாங்கிட்டு பண்ணணும். மற்ற எல்லா ஐட்டம் போகலாம். போயிட்டு அவங்க வீட்டில் ஒரு ஃபேமிலி மெம்பர் ஆகிடுவேன். அவங்களுக்கு ஒரு சமூக சேவை மாதிரி அவங்களுக்கு வீட்டில் உட்காந்து அவங்க ஃபேமிலி மெம்பராக உட்காந்து பேசிக்கிட்டு பேக்கிங் பண்ணி எடுத்துன்னு போயிட்டு நான் புக் பண்ணி என்னுடைய South Indian cargo international cargo சர்வீஸில் போய் புக் பண்ணி நல்லபடியாக போய் சேர்ந்துடும். அதே போல் கிளைண்ட்டுக்கு எல்லாம் அங்கேருந்து வந்து என்ன ஆகும்னா போய் சேர்ந்த பிறகு அவங்க ஒரு நாலஞ்சு கிளைண்ட்டை ரெஃபர் பண்ணுவாங்க. இவங்க சவுத் இந்தியன் கார்கோ வந்து நல்லா நல்ல முறையில் செஞ்சு கொடுக்குறாங்க, நீங்கள் வந்து இவங்கக்கிட்ட போங்க, உங்களுக்கு வந்து அந்த நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உத்தரவாதம் கொடுப்பேன். இந்த போய் ஷிப்மெண்ட் போய் சேர்கிற வரைக்கும் என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, நான் வந்து ரெஸ்பான்ஸ் எடுத்துக்குவேன். அது போய் சேருதோ இல்லையோ, அதோடைய மதிப்பு, கூட்ஸுடைய மதிப்பு அப்படி போய் சேரலைன்னா அந்த ப பணத்தை வந்து அவங்களுக்கு ரிட் ரிட்டன் கொடுத்துருவேன் நான். அந்த க்ளே கிளைமு கிளைம் கிடைக்காது. ஸோ என்னுடைய இதில் வந்து நான் கொடுத்துருவேன் நான். ஆனால் அந்த மாதிரி ஆனது இல்லை. நான் நிறைய ஷிப்மெண்ட் பண்ணியிருக்கிறேன், நிறைய நிறைய ஷ ஷிப்மெண்ட் பண்ணியிருக்கிறேன். நிறைய கிளைண்ட்ஸு ஆன்லைன்லேயே பதிவு பண்ணியிருக்கிறேன். ஆன்லைன்லேருந்து வருவாங்க நிறைய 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 பேர் பார்த்துட்டு வருவாங்க. இது வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக பண்ணின்னு இருக்கிறேன் நான்.
இந்த துறையில் வந்து அதிகமான ரிஸ்க்கு இருக்குது, எல்லா துறையிலும் இருக்குது. இப்போ கார்கோவில் டேமேஜஸ் எல்லாம் வந்துச்சுன்னா அப்போல்லாம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சில ப்ராடக்ட் யாரும் இப்போ எதிர்பாராத ஒரு டேமேஜ் இப்போ மாட்டிக்கிச்சு, அப்படி வரப்போனா எப்படி சமாளிக்கிறீங்க?
என் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் டேமேஜு வராது. ஏன்னா நான் அந்த அளவுக்கு பேக்கிங் பண்ணுவேன். பேக்கிங் வந்து இப்போ சரியாக உடையிற பொருளெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி செராம் செராமிக் ஐட்டமு அந்த மாதிரி ஐட்டத்துக்கெல்லாம் என்ன பண்ணுவோம், நம்ம பபுள்ஸில் ரேப் பண்ணுவோம். ஃபுல்லாக ரேப் பண்ணி அது லிஸ்ட் எடுப்போம். பேக் அது வந்து அட்டைப்பொட்டியில் நல்லா பேக் பண்ணுவோம். சில பொருள் மிஷினரி ஐட்டம்லாம் வந்து கேஸில் அடிப்போம். உடன் கேஸு கேஸ் அடித்து அதோடைய metric, volumetric, weight, volumetric இது வச்சு ஹையஸ்ட்டு அந்த சார்ஜ் பண்ணுவோம். ஏன்னா உடையத்துக்கு சான்ஸ் இல்லை, நம்மளுக்கு டேமேஜ் வராது. இன்கேஸ் ரேர் வந்துச்சுன்னா அதுக்கு நான் வந்து அவங்களுக்கு வந்து அந்த கிளைம் ப்ரொவைட் பண்ணிவிடுவேன். நல்லபடியாக போய் சேர்ந்துடும். அந்த மாதிரி நிறைய ஷிப்மெண்ட் வருது. நம்மளது மெயின் பேக்கிங்கு நல்ல பேக்கிங் பண்ணால், ஆமாம், நல்லா பேக் பண்ணால், ஸ்டாண்டர்ட் பேக்கிங் பண்ணால் அது எந்த டேமேஜும் ஆகாது, போய் நல்லபடியாக சேர்ந்துடும். அந்த பேக்கிங் ஓப்பன் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒன் ஹவர் ஆகும். அந்த மாதிரி பேக் பண்ணுவோம். அந்த பேக்கு இந்த ரே ரேப் பண்ணுவோம்ல, அந்த பேக்கிங்கு அது எப்படியும் அவங்களுக்கு அவங்க ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, என்ன இப்படி இப்படி பேக் பண்ணிக்கிறீங்க, இது நம்மளுக்கு திறக்கறதுக்கு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சேஃப்டியாக வந்து சேர்ந்துச்சு, நம்மளுக்கு thanks சொல்லுவாங்க. நல்லபடியாக அந்த நிறைய நிறைய ரெஃபர் பண்ணுவாங்க நிறைய கஸ்டமரு. கிட்டத்தட்ட ஒன் இயர் ஜீரோ ஜீரோலேருந்து இப்போது இப்போது வரைக்கும் எனக்கு hundred and fifty customer.
Super super. இது மாதிரி தான் இன்றைக்கி வந்து டாப்பில் வந்து உட்காந்துறீங்க. இன்னொன்று, இன்றைக்கி பார்த்தா விலைவாசி அதிகமாக இருக்குது. அந்த டைமில் நீங்கள் வந்து கார்கோ டைமில் வந்து விலை வந்து கம்மியாக இருந்திருக்கும், சர்வீஸ் பண்ணால் அதிகமாக. இன்றைக்கி அதிகமாக இருக்குது. அதை பற்றிலாம் என்ன சொல்கிறீங்க?
இப்போ என்னென்னா, நான் கொடுக்குற கார்கோ ஃபுல்லாக வால்யூம் கார்கோ கொடுப்பேன். என்ன என்ன என்னுடைய நிறைய ஒரு பத்து இருபது கிளைண்ட்ஸ் கார்கோ சேர்த்து கொடுத்தனால எனக்கு அந்த காம்படிஷன் வந்து என்ன ஆகும்னா, எனக்கு வந்து ரேட்டு கம்மியாக கிடைக்கும். அந்த ரே ரேட்டுக்கு நான் மேட்ச் பண்ணி கொடுப்பேன். நான் சப்போஸ் ரேட்டு ஏறிச்சுன்னா கூட ஓ அவங்களுக்கு வந்து கஸ்ட் இதுலேருந்து வாங்கி கஸ்டமர் கேர்லேருந்து வாங்கி ஸோ அதே ரேட்டு மேட்ச் பண்ணி வந்து அவங்களுக்கு கொடுத்து நல்லபடியாக ஏற்றுமதி பண்ணி தருவேன். நம் இந்த வந்து நான் சர்வீஸு, ரேட்டு, ப்ராம்ப்ட்டு, அந்த இது ரெஸ்பான்சிபிலிட்டி, அது அந்த இதில் நான் வந்து நம்மளுக்கு கிளைண்ட்டு வராங்க, நம்ம கம்பெனி வந்து டெவலப் ஆகுது.
இன்றைக்கி வந்து அதிகமான இந்த மீனம்பாக்கத்துக்குள்ள நிறையா கார்கோ கம்பெனி இருக்குது. அவ்வளோ இருந்து உங்கள்கிட்ட மக்கள் ஏன் இங்கே வராங்க? அது என்ன ஸ்பெஷலிஸ்ட் உங்கள்கிட்ட?
ஸோ என்ன ஸ்பெஷலிஸ்ட்னால், நம்ம சர்வீஸு, நம்ம கொடுக்குற சர்வீஸு, பேக்கிங்கு, நல்ல பேக்கிங்கு, ஸோ நல்ல இது <clears throat> நம்ம பேச்சு வார்த்தை அன்பாக பேசுகிறோம், அவங்கக்கிட்ட சோஷியலாக பழகுறோம். அந்த இது வச்சுக்கிட்டு அவங்க வராங்க. அவங்க வீட்டில் போய் போய் நம்ம மெம்பர் மாதிரி அவங்களோட ஃபேமிலி மெம்பர் ஆகிட்டு போய் அவங்களுக்கு நல்லா சேவை செய்கிறோம். என்னென்ன பண்ணணும், எது போக்கு போகணும், எது போகக்கூடாது, அந்த மாதிரி பண்ணி அவங்களுக்கு நல்லபடியாக ஏற்றுமதி பண்ணி பண்ணி கொடுக்குறோம்.
இந்த இதில் வந்து நீங்கள் மினிமம் எவ்வளோ பேக்கேஜிங்கு ஸ்டார்ட் பண்ணி இது வந்து எடுப்பீங்க? கொரியர் இந்த இது கார்கோ இதை வந்து
இது நம்ம ஒரு கிலோலேருந்து பண்ணலாம். செம்ம கவர் டாக்குமெண்ட்ஸ் இருக்குது, அது தவிர கார்கோ டாக்குமெண்ட் இருக்குது, க அதான் கொரியர் டாக்குமெண்ட்டு. அந்த கொரியர் டாக்குமெண்ட் வந்து ஒரு கிலோ இப்போது துணி ஒரு ரெண்டு மூணு சுடிதாரு அது போனால் அது மினிமம் ச சார்ஜஸ் வாங்கி ஏற்றுமதி பண்ணுறோம். Middle East, Far East, U S A, Europe, German, மற்ற நான் கனடா எல்லா கண்ட்ரிக்கும் வந்து அந்த மாதிரி பண்ணுறோம். ஒரு கிலோலேருந்து நம்ம வந்து அப் டு கொரியருக்கு செவன்ட்டி ஒரு கிலோ ஒரு கிலோ வரைக்கும் பண்ணலாம் ஒரு ஒரு ஷிப்மெண்ட்டு. அதே போல் வந்து கார்கோ இன்டர்நேஷ்னல் ஏர் கார்கோவில் வந்து கமர்ஷியலில் வந்து நீங்கள் எவ்வளோ வேணால் பண்ணலாம், டன்னு கணக்காக பண்ணலாம். ஏர் கார்கோ இருந்தாலும் சரி, sea cargo sea cargo L C L கார்கோன்னு சொல்லுவாங்க, லூஸ் கண்டெய்னர் கார்கோ. அந்த கா கார்கோ வந்து நம்ம வந்து ஒரு நூறு கிலோ இரநூறு கிலோலாம் எல்சிஎல்லாக வரும். அதே வந்து நம்மளுக்கு ஒரு பத்து டன்னு இருபது டன்னு வந்தால் ஒரு கண்டெய்னர் புக் பண்ணிவிடுவோம். Full container F C L, full containers லோடுன்னு சொல்லி அது புக் பண்ணி கஸ்டம்ஸ் டாக்குமெண்டேஷன் பண்ணுவோம். டாக்குமெண்டேஷன்லேருந்து அதுக்கு என்னென்ன தேவை, சில ஐட்டங்களுக்கு வந்து சர்டிஃபிகேஷன் இருக்குது. இப்போ ஃபுட் ஐட்டத்துக்கு வந்து எஃப்எஸ்எஸ்ஐ சர்டிஃபிகேட் இருக்குது, அதுவும் எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா ஸ்பைசஸ் ஐட்டத்துக்கு வந்து spices board certificate, agriculture product வந்து அப்பேடா சர்டிஃபிகேட்டு, ஏபிபிஏடிஏ, அது அக்ரிகல்ச்சர் எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டியில் வந்து எல்லாம் எல்லாத்துலேயும் மெம்பர் இருக்கிறேன். என்னுடைய எக்ஸ்போர்ட் லைசன்ஸ் இருக்குது. என்னுடைய எக்ஸ்போர்ட் லைசன்ஸில் மூணு நாலு லைசன்ஸ் எடுத்துருக்கிறேன். அது வந்து ரொம்ப யூஸ் ஆகுது. ஆர்டர் வந்தோடனே அந்த ஆர்டர் படி நான் வந்து ஏற்றுமதி பண்ணி நல்லபடியாக போய் சேர்த்து கொடுக்குறேன்.
சூப்பருங்க. இன்றைக்கி இன்றைக்கி புது புதுசாக வராங்க, கார்கோ கம்பெனிக்கு வராங்க, ஒரு யங்ஸ்டராக வராங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
அவங்க என்னென்னா தொழில் தெரியாதவங்களுக்கு தொழில் நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம் எப்படின்னு சொல்லி, ஸ்டார்டிங் பேசிக்லேருந்து இந்த மாதிரி இப்படி தான் செய்யணும், இப்படி க இப்படி பண்ண டாக்குமெண்டேஷன் எப்படி பண்ணணும், ஸோ இதுக்கு என்னென்ன சர்டிஃபிகேஷனு, இது வந்து நான் கிளாஸும் எடுக்கிறேன். நான் சில இன்டர் ஆண்டர்ப்ரனருக்கு எடுக்கிறேன்னு சொல்கிறேன். இது வந்து சில ஐட்டம் போகணும், சில ஐட்டம் போகக்கூடாது, ரெஸ்ட்ரிக்ஷன் ஐட்டமு. இதுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணணுன்னா பேமெண்ட்டு should become அந்நிய நாடு பணம் நம்மளுக்கு இந்தியாவுக்கு வரணும், கவர்மெண்ட்டுக்கு ரெவென்யூ அந்த பணம் கம்பல்சரியாக வந்தாகணும். ஃபாரின் எக்ஸ்சேஞ்சு சொல்லுவாங்க. அது ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் வந்தால் தான் நம்ம பேங்க்கு வரும். அந்த பேங்க்கு வந்த வந்த பிறகு தான் அவங்க வந்து பிஆர்சி கொடுப்பாங்க, பேங்க் ரியலைசேஷன் சர்டிஃபிகேட்டு. அப்போ நம்ம வந்து மானியம் வாங்கலாம், கவர்மெண்ட்லேருந்து மானியம் வாங்கலாம். ஆனால் நான் மானியம் வந்து இது வரைக்கும் வாங்கலை. பேமெண்ட் வருது, நான் மானியம் வாங்கலை. நான் ஃப்ரீ பில்லை தான் பண்ணி கொடுத்துன்னு இருக்கிறேன். ஃப்ரீ ஷிப்பிங் பில் சர்வீஸு அந்த மாதிரி எல்லாம் நான் வந்து என்டர்பிரனர்ஸ்க்குலாம் சொ சொல்லி கற்றுக் கொடுத்துருக்குறேன். எந்தெந்த ஐட்டம்மு எப்படி போகணும், எப்படி போகக்கூடாது, எந்தெந்த ஐட்டம் போ எது எது போகணும், எது போகக்கூடாது, அந்த மாதிரி ஐட்டமு, மிஷினரி ஐட்டம் இருக்குது, சில மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸு, சில ஐட்டத்துக்கு வந்து ஃபெமிகேஷன் பண்ணி தான் ஆகணும். ஆஸ்திரேலியா மற்ற கண்ட்ரிக்கு ஆஸ்திரேலியன் ஃபெமிகேஷன் இல்லாமல் போகாது. அது வுட்டு வுட்டுக்கெல்லாம் கம்பல்சரியாக ஃபெமிகேஷன் பண்ணி அனு அனுப்பணும். அதே போல் ஃபார் ஈஸ்ட்டு மிடில் ஈஸ்ட்டுக்கு வந்து கம்பல்சரியாக ஆரிஜின் சர்டிஃபிகேட் எடுக்கணும், சர்டிஃபிகேட் ஆஃப் ஆரிஜின்னு. அந்த ஆரிஜின் சர்டிஃபிகேட் எடுத்தால் தான் அங்கே டெலிவரி கொடுப்பாங்க. அதே போல் யூரோப்புக்கு வந்து ரெக்ஸுன்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் இருக்குது. இந்த ரெஸ் ரெக்ஸ் சர்டிஃபிகேட் வந்து வாங்கி அந்த மெம்பர் ஆகிட்டு அந்த நம்பர் அடித்தானா இன்வாய்ஸில் அவங்களுக்கு அங்கே டியூட்டி ஃப்ரீ, டியூட்டி வராது. அந்த மாதிரிலாம் இருக்குது நிறைய. அந்த மாதிரி அதெல்லாம் நான் வந்து ப்ரொவைட் பண்ணுறேன், அவங்களுக்கு பெனிஃபிட்டாக பண்ணித்தரேன் எக்ஸ்போர்ட்டருங்களுக்கு, இம்போர்ட்டர்ஸ்க்கு.
நீங்கள் இதை எக்ஸ்போர்ட் பண்ணாமல் பயிற்சி வகுப்பு எடுக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம் சார்.
ஆமாம்
இன்னொன்று, இன்றைக்கி வந்து ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் ஒவ்வொரு ரேட்டாக எப்படி ப்ராடக்ட் அனுப்புகிறாங்க, இப்போ வராங்க, அவங்களுக்கு என்னென்ன இப்போ ஈஸியாக ஒருத்தர் வந்து கார்கோ அனுப்பணும் உங்கள்கிட்ட வராங்கன்னா என்ன ஈஸியாக நீங்கள் சொல்கிறீங்க?
ஆமாம்.
அது ரேட்டுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு கண்ட்ரிக்கு ஒரு ரேட் எப்படி, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்போ ரேட்டு ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் ஒரு ரேட்டு. மலேசியாவுக்கு ஒரு ரேட் வரும், மலேசியாவுக்கு, சிங்கப்பூருக்கு ஒரு ரேட்டு. அது டேரிஃபு டேரிஃபு நம்ம வந்து புக்கிங் கொடுக்கும்போது அவங்க வந்து நம்ம பேக்கேஜு, வெயிட்டு, அதோடைய வால்யூம், டைமென்ஷன்னு அதை நம்ம வந்து சிஸ்டத்தில் போட்டு மெயில் பண்ணிட்டோன்னா அவங்களே ஒரு ரேட் கொடுத்துருவாங்க, இந்தந்த கண்ட்ரிக்கு இந்தந்த ரேட்டு.
Malaysia, Singapore, Sri Lanka, Middle East, Far East, Europe, Canada, U S A. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ரேட்டு, கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கனடாக்கும் யூஎஸ்ஏக்கும் ஒரு ரேட்டு இருக்கும். மற்றபடி ஆனால் க ரேட்டு நான் கொடுக்குறது காம்படிட்டிவ் ரேட் கொடுப்பேன் நான். கஸ்டமர் எங்கள்கிட்ட வரணும், சாட்டிஸ்ஃபை ஆகணும். எனக்கு வந்து லோ மார்ஜின் கிடச்சா கூட போதும். ஸோ எனக்கு வந்து கஸ்டமர் சாட்டிஸ்ஃபிகேஷன் தான் எனக்கு.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்றைக்கி நிறைய அவார்ட், என்டர்பிரனர்ஸ் அவார்ட் நிறைய வாங்கியிருக்கீங்க, பிஸ்னஸ் ஸ்டார் அவார்ட், தொழில் வளர்ச்சி நிறைய அவார்டு வாங்கியிருக்கீங்க. அதை பற்றியெல்லாம் அவார்ட்ஸை பற்றி வாங்கினதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அவார்டு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு வந்து டூ தௌசண்ட் எயிட்டீனில் ஃபஸ்ட்டு அவார்டு வந்து இன்டர்நேஷ்னல் பீஸ் யூனிவர்சிட்டியில் வந்து கொடுத்தாங்க, ஒரு என்டர்பிரைசஸ் அவார்டு. அது வாங்கிட்டேன். அவங்க வாங்கும் போது ஃபஸ்ட்டு அவார்டு வாங்கும்போது சொல்ல அவங்க சொன்ன வாழ்த்துனாங்க, நீங்கள் இது முதல் அவார்டு வாங்கினீங்க, இதுக்கு மேலே நீங்கள் அவார்டு வாங்கினே இருப்பீங்கன்னு சொல்லி. அதுக்கப்புறமா செகண்ட் அவார்டு வந்து டாக்டரேட்டு, டாக்டர் பட்டம் எடுத்தேன் நான். அதே இன்டர்நேஷ்னல் பீஸ் யூனிவர்சிட்டியில் டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க. அது ஹை ஹைகோர்ட் ஜட்ஜு வந்து கொடுத்தாரு. அதுக்கப்புறமா புதிய வணிகத்தில் வந்து நம்ம புலவர் ஹுசேன் சார் அவர் வந்து கூப்பிட்டாரு, நீங்கள் வாங்க, உங்களுக்கு வந்து நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, உங்கள் இது வியூலாம் பார்த்தேன், உங்கள் ரிவ்யூலாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் பா அவரோட சன் பாபு சார் கிட்ட சொல்லி கூப்பிட்டாரு. அங்கே ஒரு அவார்டு வாங்கினேன் நான். அங்கே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அவார்டு வாங்கிட்டேன். அதுக்கப்புறமா இன்னொரு சன் இருக்கிறாரு, அப்துல் ரஹீம். அவர் வந்து தொழில் வளர்ச்சியில் வந்து அவரும் வந்து அப்ரோச் பண்ணார். நீங்கள் வந்து நல்லா பண்ணுறீங்க பை, நீங்கள் வாங்க, உங்கள்கிட்ட உங்களை நான் நாங்கள் அவார்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட நானும் உங்கள் அவர் அப்துல் ரஹீம் கிட்டேயும் ஒரு ஆறு ஏழு அவார்டு வாங்கிட்டேன். அதுக்கப்புறமா மற்ற நிறைய அவார்டு அப்புறமா வந்து இந்த அவார்டெலாம் வாங்கிட்டேன் நான்.
அப்புறம் நீங்கள் அது மட்டும் இல்லாமல் ஒரு உங்கள்கிட்ட ஸ்பெஷலிஸ்டாக கேள்விப்பட்டோம், ஒரு ஹாக்கி பிளேயராக நீங்கள் தான் ஹாக்கி கோச்சராக வந்திருக்கீங்க, ஹாக்கி பிளேயராக இருந்திருக்கீங்க. அந்த ஹாக்கி பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் ஸ்கூல் படிக்கும் போது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு விளையாட்டில். ஸ்கூலில் வந்து நான் சிக்ஸ்த்து வந்து கவர்மெண்ட் மதரசா ஆசிரமில் வந்து ஜாயின் பண்ணேன் சிக்ஸ்த்து படிக்கும்போது. அப்போது வந்து நான் அப்போ தான் ஜூனியர். நான் வந்து ஏற்கனவே வந்து ஹாக்கி கேம்ப்பு கோச்சிங்கெல்லாம் விளையாடி இருக்கிறேன் மதரசா ஆசிரமில். ஸ்கூல் படிக்கும்போது நான் வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் ஸ்கூல் டீமுக்கு ஃபஸ்ட்டு விளாண்டேன் நான். ஜூனியர் டீமு, ஜூனியர் டீமுக்கு நிறைய டோர்னமெண்ட்டு, ஜோன் ஜோன் மேட்ச்லாம் வின் பண்ணோம். A zone, B zone, inter zone, அப்புறமா வந்து ரிப்பப்ளிக் டே டோர்னமெண்ட்டு அந்த மாதிரி. அதுக்கப்புறமா சூப்பர் சூப்பர் சீனியர் சீனியர் சீனியர்லேயே வந்து சீனியரில் வந்து கேப்டனாக இருந்தேன் நான் விளையாடி நல்லா. அதுக்கப்புறமா super senior plus two plus one plus டூவில் வந்து சூப்பர் சீனியராக விளையாடினேன். அதுக்கப்புறமா நம்ம ஒரு கிளப் ஒன்று ஸ்டார்ட் பண்ணாங்க, யூனிவர்சல் ரெக்ரியேஷன் கிளப்பு. அந்த கிளப்புக்கு விளாண்டேன். அந்த கிளப்பில் வந்து நிறைய டோர்னமெண்ட்ஸ் விளாண்டேன். All India int hockey tournament சொல்லி M C C all India hockey tournament, அப்புறமா வந்து திருப்பதியில் விளாண்டேன், சித்தூரில் போய் விளாண்டேன். அதுக்கப்புறமா சிவகாசி இங்கே டிஸ்ட்ரிக்ட் லெவலில் விளாண்டேன். அதுக்கப்புறமா நைன்டீன் எயிட்டி எயிட்டில் வந்து நான் ஸ்கூலில் ப்ளஸ் டூ படிக்கும்போது ப்ளஸ் ஒனில் வந்து எனக்கு என்னென்னா நேஷ்னல் ஸ்கூல் கேம் வந்து செலக்ட் பண்ணாங்க. அப்போ வந்து ஸ்டாண்ட் பை கொடுத்துட்டாங்க, ஃபஸ்ட்டு ஸ்டாண்ட் பை. ஆனால் நான் அந்த கேம்ப் அட்டன் பண்ணேன். கேம்ப் அட்டன் பண்ணி அந்த அந்த டீமோடு நான் வந்து கடைசி வரைக்கும் இருந்தேன். அப்போ நெக்ஸ்ட் இயர் என்ன பண்ணாங்க, எனக்கு மெயின் டீமில் போட்டாங்க. லெஃப்ட் ஆஃப் நான் போயிட்டு அங்கே மத்திய பிரதேசில் போய் நம்ம விளாண்டோம். தமிழ்நாடு ரெப்ரசன்டேட்டிவ் வந்து தமிழ்நாடு ஹாக்கி கோச்சிங்கில் இதில் ஹாக்கி டீமில் போய் விளையாடிட்டு அங்கே போயிட்டு வின் பண்ணோம். அந்த செமிஃபைனல்ஸ் வரைக்கும் வந்தோம். பஞ்சாப் கிட்ட தான் நம்ம அங்கே லூஸ் பண்ணோம். அது வந்து வெற்றி, இது இது ரன்னர்ஸ் வின்னர்ஸ் எல்லாமே இருக்காது, அசகஜம் தான் அது. அதுக்கப்புறமா இன்ஸ்பெக்டர் ஃப்ரான்சிஸ் மெமோரியல்னு சொல்லி ஒரு ஹாக்கி டோர்னமெண்ட்டு நடத்துனாங்க. அது ஃப்ரான்சிஸ் அவர் ஒலிம்பியனு, அவர் அவர் மூலமாக அப்போது ஸ்கூல் படிக்கும் போது ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிக்ட் லெவல் விளாடினேன். டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இல்லை ஃபஸ்ட்டு சென்னை சென்னை லெவல் விளாடு, அதுக்கப்புறமா டிஸ்ட்ரிக்கு டிஸ்ட்ரிக் விளையாடிட்டு அதுக்கப்புறமா ஸ்டேட்டு ஸ்டேட் நாங்கள் வின் பண்ணோம் எல்லாம் தமிழ்நாடு. அதுலேருந்து தான் எனக்கு வந்து தமிழ்நாடு ஸ்கூல் நேஷ்னல் ஸ்கூல் கேம்ஸில் வந்து செலெக்ஷன் கொடுத்தாங்க. கொடுத்து இதுக்கும் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா நான் வந்து இந்த பசங்களை வந்து கோச்சிங் பண்ணேன். ஹாக்கி கோ கோச் பண்ணி நல்லா அந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நல்லா விளாட்றாங்க. இப்போது நான் கொடுக்க கொடுக்குற ட்ரைனிங்கில் கொடுக்குறாங்க. இன்னும் நான் மீண்டும் மீண்டும் இந்த ஸ்கூலு பசங்களுக்கு என்கரேஜ் பண்ணி அவங்களுக்கு என்னென்ன செய்யணும் ஹாக்கியில் என்ன ச கோச்சிங் கொடுத்து அவங்கள வளர வைக்கிற இது வச்சுருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் பண்ணலாம்.
விரைவில் இந்த நல்ல பசங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஹாக்கி பிளேயரை உருவாக்கிடுவீங்க கண்டிப்பாக.
ஆமாம்,
இவ்வளோ நேரம் இவ்வளோ நேரத்துக்கு எங்களுக்கு நேரத்தை ஒதுக்கினதுக்கு ரொம்ப நன்றிங்க.
Okay Okay, நன்றி.
Thank you.